வணக்கம். Dina Madai செய்தி.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் கொத்திமங்கலம் கிராமம் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. அதில் வேலாயுதம் மின்பாதை ஆய்வாளர் தமிழ்நாடு மின்சாரத்துறை டிவிஎஸ் திருமண மண்டபம் கானகோயில்பேட்டை திருக்கழுக்குன்றம் மகன்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் மின்சாரத்துறை அலுவலர்கள் கட்சித் தலைவர்கள் சமூக ஆர்வலர்கள் ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து உணவு வழங்கப்பட்டது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் தங்கராஜ்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.